கண்ணியமானவர்களே, ரெண்டு நிமிஷம் உட்காந்து ஒரு அமலை செய்கிறதுனால காலம் முழுவதும் செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு அமலை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, யாருக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் ரொம்ப பிடிக்குமோ யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு நான் பார்க்கக்கூடிய திக்ரில் இருக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு கேட்டால், நம் மரணம் வரை, நாம் மௌத்தாகும் வரை நம்மினுடைய பொருளாதாரத்தில், நம்முடைய செல்வத்தில், நம்முடைய ரிசுக்கில் அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல் தான் இது. ரொம்ப சிம்பிளானது. செய்வதற்கு இரண்டே ரெண்டு நிமிடம் போதும். ரெண்டு நிமிஷம் செஞ்சால் போதும், நம்மினுடைய லைஃபே செட்டில்மெண்ட், நம்ம லைஃப் செட்டில்மெண்ட். அப்படி அல்லாஹு தாலா நம்மளுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம எவ்வளோ ஒரு கடன் பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளோ ஒரு மன அழுத்தத்தில் இருந்தாலும், நம்ம எவ்வளோ ஒரு பொருளாதார நெருக்கடியில் இருந்தாலும், எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னால், சாப்பிடுவதற்கு கூட நினைத்த பொருளை வாங்கி சாப்பிடுவதற்கு கூட பணம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு கடைசி ஏழ்மையினுடைய வறுமையினுடைய கடைசி நிலையில் இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த ரெண்டு நிமிடம் இந்த ஒரு அமலை செய்யக்கூடிய அடியானினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றிடுறான். இது ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு அமல் தான். ஒன்று திக்ர், இன்னொன்று சலவாத். இன்னும் ஒரு சஹாபி ரசூல்லாட்ட வர்றாங்க. ரசூலாட்ட வந்து, யார் ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒரு திக்ர் கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க ஜுமாவுடைய தினத்தன்று. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஜுமா தொழுகைக்கு பின்பு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன திக்ரை நீ ஓதுப்பா, இந்த சின்ன திக்ரை நீ ஒரு நூறு தடவை ஓதிவா, உன்னுடைய இரண்டு லட்சம் பாவம் மன்னிக்கப்பட்டுரும், உன்னுடைய பெற்றோர்களினுடைய தாய் தந்தையர்களுடைய இருபத்தி நாலு ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படும்பா அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த ஒரு திக்ரையும் இன்னொன்று சலவாத். இந்த சலவாத்தையும் எவர் ஒருவர் ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்பு ஒரு இரண்டு நிமிடம் உட்காந்து ஒரு நூறு நூறு தடவை ஓதுறாங்களோ, அல்லாஹு தாலா அவரினுடைய வாழ்க்கையை அப்படியே திருப்பி வச்சிடறான், அப்படியே மாற்றிடுறான். எந்த ஒரு நெருக்கடியான நிலையில் இருந்தாரோ, பார்க்கக்கூடிய மக்களெல்லாம் இவர் யாருன்னு இவர் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் கூட, இவராப்பா, இவர் மிக பெரும் செல்வந்தராச்சே, இவர் மிக பெரும் பணக்காரராச்சே, இவர் மிக பெரும் மதிப்பு மிக்கவராச்சே அப்படின்னு மக்கள் அவரை மரி மரியாதை செலுத்தக்கூடிய மதிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா அவரினுடைய வாழ்க்கையை ஒரு ரெண்டு நிமிஷத்துல மாத்திடுறான். இந்த ஒரு புகழ், இந்த ஒரு பொருளாதாரம், இந்த ஒரு உடல் ஆரோக்கியம், இந்த ஒரு கண்ணியம்லாம் கிடைப்பதற்கு நம்ம எந்த ஒன்றுமே செய்ய தேவையில்லை. ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஜும்மாவுக்கு பின்னாடி உட்காந்து இந்த ஒரு அமலை மட்டும் செஞ்சால் போதும். அது என்ன அமல்? இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, அந்த திக்ர் என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், சுபஹானல்லாஹில் அலீமி வ பிஹம்திஹி. இதனுடைய பொருளை பாருங்க. சுபஹானல்லாஹி, அல்லாஹ் நீ தான் பரிசுத்தமானவன், நீ தான் புகழுக்குரியவன் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள்.
இந்த ஒரு திக்ரை ஒரு நூறு முறை ஓதிக்கங்க. பிறகு சலவாத்தை ஒரு நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அது என்ன சலவாத் அப்படின்னு கேட்டால், சலாத்துன் நாரியா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலா வசல்லிம் சலாமன் தாமா அலா சையீதுனா முஹம்மதின் அல்லதி தன்ஹல்லு பிஹில் உகது வ தன்ஃபரிஜு பிஹில் உரபு வ துக்லா பிஹில் ஹவாயிஜு வ துனாலு பிஹி ரகாயிபு வ ஹுஸ்னுல் ஹவாத்திமு வ யுஸ்தஸ்கியல் கமாமு பிவஜிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி ஃபி குல்லி லம்ஹத்தின் வ நஃப்ஸின் பி அததின் குல்லி மஅலூமின் லக் என்ற இந்த ஒரு சலவாத்தை ஒரு நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த இரண்டு அமல்களையும் நூறு நூறு இருநூறு முறை ஓதுவதற்கு ரொம்ப நேரம் கூட ஆகாது, ஒரு ரெண்டே நிமிஷம். உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளோ விஷயங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு அமலை சிரமம் பார்க்காம நீங்கள் ஜுமா தொழுது முடித்த பின்ன, பெண்கள் வந்து ஜுமா கிடையாது, லுகர் தொழுது முடித்த பின்ன இந்த ஒரு அமலை செய்து வாருங்க. நீங்கள் கடை வைத்திருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் செஞ்சாலும் சரி, நீங்கள் வியாபாரம் பண்ணாலும் சரி, நீங்கள் சும்மா வீட்டிலே இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா உங்களுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் பணத்திற்காக வேண்டி காசிற்காக வேண்டி யாராரிடமும் போய் கையேந்துறீங்க, யாராரிடமும் போய் கேட்குறீங்க. ஒரே ஒரு தடவை இந்த ஒரு மெத்தடை செஞ்சு பாருங்கள், இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து அல்லாஹ் தாலா உங்களை யாரிடமும் போய் கையேந்த வைக்க மாட்டான், அந்த நிலையே வராது. ஏன்னு சொன்னால் உங்களை தேவையற்றவனாக அல்லாஹ் மாற்றிடுவான், உங்கள்கிட்ட எல்லாமே அல்லாஹ் கொடுத்துருவான். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்தாவது இன்றைய ஜுமாவுக்கு பின் இந்த ஒரு அமலை செய்து கொள்ளுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய பொருளாதாரத்தில், அவர்களினுடைய செல்வத்தில், அவர்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.